சிறகடிக்க ஆசை சீரியல் நெக்கான எபிசோடில் நம்ம விஜயாக்கு வந்து டாக்டர் பட்டம் வாங்கி கொடுப்பேன்னு சொன்ன லேடியும் வந்திருக்காங்க அந்த கேம்புக்கு. நானும் பிளட் தான் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே கொடுத்தாங்க. எல்லாருமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ இதான் உங்கள் அந்த மருமகளா, ஆக்சிடென்ட் ஆகிட்டுல அந்த பொண்ணை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிங்களே அப்படின்னு சொன்ன உடனே மீனாக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி மீனாவும் முத்துவும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் பார்வதி ஆண்டிக்கிட்ட அம்மா இதனால் வரைக்கும் எதுக்கு பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல, இப்போ காரணம் தெரிஞ்சுட்டு அப்படின்னு சொன்ன உடனே அம்மா அவள் டாக்டர் பட்டம் வாங்க போகிறான்னு சொன்ன உடனே என்னது டாக்டர் பட்டமா, ஐயோ உனக்கு தெரியாதடா, நான் தான் புலம்பிட்டேன்னா, தயவு செய்து விஜயா கிட்ட சொல்லிடாத முத்து அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்குறாங்க. இதை வந்து மீனா கிட்டேயும் சொல்லிடுறாங்க, அம்மாவுக்கு வந்து எப்படியாவது அந்த டாக்டர் பட்டம் கிடைக்கக்கூடாது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதுக்கெல்லாம் தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் முத்து வந்து பிச்சைக்கார வேஷம் போட்டு நம்ம விஜயா கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க பிச்சை. அவள் எவ்வளோ நேரம் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கட்டக்கம்பை எடுத்து அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து நம்ம மீனா வந்து வீடியோ பிடிச்சிருவாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.